ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா கோயிலுக்கு தான் போகிறோம். எந்த கோயிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா நரிக்குடி முனியப்பன் கோயிலுக்கு. மாமாவோட ஃப்ரெண்டு ஒரு அண்ணன், அந்த அண்ணன் வந்து பொங்க வச்சு பூஜை கொடுக்குறதா சொல்லி வேண்டியிருக்கிறாங்க கோயிலில். சரின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா கோயில் கூப்பிட்டாங்கன்னு அந்த கோயிலுக்கு நாங்களும் போகணும் போகணும்னு நினச்சோம், ஆனால் போகவே முடியல.
போ போய் சாமி.
சரி அவங்க சொல்லவும் சரி இப்போது டைம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போகிறோம். அந்த கோயில் எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். அது காட்டுக்குள்ளே இருக்குங்க அந்த கோயில். ஆனால் சக்தி வாய்ந்த சாமி. அந்த சாமி கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா நமக்கு எதுனாலும் நல்லதாக நடக்கும். நீங்களும் டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி கோயிலுங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அது முனியப்பன் சாமி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நொங்கெல்லாம் பறிச்சிட்டாங்க போலக்குது.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடப்பா, ஆந்திரா கடப்பா
மாதிரி தண்ணி
அதான் அங்க போய் இந்த மரத்துல நொங்கு இருக்கு.
பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
போயிரு போயிரு.
ம், நீங்க எது போறீங்க?
கடைசியாக அந்த வீடியோ போட்டிருக்கேன். நம்ம தளபதி விஜய் குருவி படத்தில் நடிச்சிருக்காருல ஆந்திரா கடப்பான்னு, சேம் அந்த பிளேஸ் தான்.
என்னம்மா
நான் வீடியோ கடைசியில் போட்டிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அம்மா ஐஸ்கிரீமா?
அந்த இடத்த பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதான் ஆந்திரா கடப்பா. நானே ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
அம்மாடி.
மாமா தான் காட்டினாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இல்லை எப்படி
திறங்க.
அட தூக்கமா?
இங்கிரு போ. ஐயோ தங்கம் எட்டி பார்க்காத. இப்பதானே சொன்னேன் எட்டி பார்க்காதன்னு.
இன்னும் இறங்கி போச்சு.
ம்
வாங்க.
போ போ ஸ்ரீ, கிட்ட போ.
திரும்ப ம் வா.
பிடிச்சிக்க
காலை என்ன அதுதானா
ஐயா இருடா, என்ன அடிச்சு எங்கே போகிற இப்போ விட்டுட்டு
வச்சிடலாம்ல? ஏ மேலே நீங்க
பாடுறா. நீ சொல்லு, நீ நீ
சுடுதுப்பா.
அழுவு. ம் யோசிக்கிறா. சொன்னோன்னு அழுவலாமா வேணாமா? அடிமா அப்பாவை. சஷ்டி
இன்னமும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கானோ
இப்போ காலைல நாங்கள் அவங்க வந்தப்போ தான் வீட்டில் இருந்தான்.
அப்படி சொல்கிறான்.
சரி போ, எடுப்போம்.
அன்னைக்கு அன்னைக்கு ஜிம்லேருந்து போகிறப்ப கரெக்டாக சொன்னான், மூணு வழியில தான் போனோம். நீ சொன்னதான் இந்த வண்டி வந்து வீட்டில் ரொம்ப வயசு தான் வீட்டில் அப்படின்னா நான் ஞாபகம் பார்த்தேன். ஆமா எல்லாம் கருணா நீங்க எல்லாம் போட்டா பிடிச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு. கருணா இருந்தானா நான் இருந்திருப்பேனே அப்படின்னு அப்போதான் தெரியும். போட்டா பார்க்கக்குள்ள தான் தெரியும். ஏன்
தரலாம்.
எல்லாம் இல்லை,
இவங்க சுற்றி போட்டு சாமியா நான் சுற்றுறேன், நீயே சுற்றுறா. அதுக்கு
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இங்கே உள்ளார வா.
அதுக்கும் இந்த மாதம் கொடுத்தாதான் இருக்கணும் அப்படின்னு
அதுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான்.
சொன்னேன்.
சீட்டு ஏன் கிடக்குது? நான் போய் கேட்டு வாங்கிட்டேன். நீ தம்பி அது கால்ல போட்டு அந்த
சரி
பாப்பா
இன்னொரு சைடு
சரி
தூக்கிட்டு.
சீட்டு தான் நான் காணோம்.
சரிப்பா,
நீங்கள் போங்க.
சுவாதி இதுதானே?
அவ்வளோ வந்துடும். அப்படியே விட்டினா ஏறிக்காது, மேலே ஏறி.
அது ஏன் கிடக்குது? அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னொன்னு அந்த மூணு முத்து வச்ச மாதிரி பத்துலன்னு சொல்லிட்டு இருந்தது.
அடுத்த
உங்க தெவத்துக்கு கொழுப்பி வச்சு
இல்லை உனக்கு இது பக்கமாக இருக்கும்ல.
நான் அடுத்தா
அண்ணா
வச்சா ஊறிடு. எல்லாம் மழை பெஞ்சா பசங்க இது பண்ணாங்க. ஒரு பை நிறைய.
ஏன் பூசாரி?
இல்லை
சரி கிளம்பலாமா? பாய் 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 பாய். எல்லாத்துக்கும் பாய் சொல்லியாச்சு, கிளம்பலாம். ம் வண்டி எடு.
ஹெல்மெட் ஒரு ஃபஸ்ட்டு போகிற வீடியோ பேசி வச்சிருவாங்க.
நான் வரல, நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
கிளம்பியாச்சு. இதுதான் ஆந்திரா கடப்பா பாருங்க.
ஆ ஆ
குருவி படத்துல தளபதி விஜய் நடிச்சிருப்பார்ல, அந்த
பார்த்து வாங்கலாம்.
ம் ம் ஆஹா.
ஆந்திரா கடப்பான்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ், அந்த பிளேஸ் இதுதான். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடு கூட கொஞ்சம் தெரியும். ஏற்காடு சரியா எடுக்க முடியல, ஆனா இது பாருங்க நல்லா தெரியும்.
எங்க ஆந்திரா கடப்பா
அது அங்க பாருங்க ஒயிட் கலர்ல தெரியுது இல்லையா, அதுதான் ஏற்காடு.
சரி.
போகுது மாமா.
ஆ.
எப்படி இருக்கு?